ஜனதாதிபதி கட்சி சொல்வது மட்டுமல்ல செய்து காட்டியிருக்கிறது முதல் முதல் எங்களுக்கு கிடைச்ச அமைச்சர் பதவி மத்திய அமைச்சர் பதவி யார கொடுத்திருக்கிறோம் தலித் எழுதுமலை என்ற பட்டிரத்தை சாதனை கொடுத்திருக்கிறோம் இந்த தைரியம் எந்த கட்சிக்கு வருமா எங்களை பார்த்து ஜாதி கட்சி சொல்றீங்க அன்றைய எங்களுக்கு நான்கு மக்களவை உறுப்பினர்கள் இருந்தார்கள் அந்த நான்கு பேர்ல ஒருத்தர் மட்டும்தான் பட்டியலிடத்தை சார்ந்த அமைச்சர் பதவி அந்த ஒருத்தவர் என்ற ஒரு நபர் அவருக்கு திமுக கட்சி நாற்பத்தி ஒன்பது தொடங்க கட்சி அது எங்களுக்கு பிறகுதான் பட்டியலின சமுதாயத்தில் மத்திய அமைச்சர் பதவி கொடுக்கிறாங்க நாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி என்று எங்கள் கட்சியின் பொதுச் செயலாளருக்கு மத்திய அமைச்சர் பதவி நாங்கள் கொடுத்தோம் திமுக முதல் முதலில் மத்திய அமைச்சர் ஒரு பத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எப்ப கொடுத்தாங்க தெரியுமா தொண்ணூத்தி ஒன்பதில் கொடுக்கிறாங்க இவங்க சமூக நீதி பத்தி பேச திமுக தகுதி இதெல்லாம் திருமாவளவன் அவர்கள் தெரிந்து கொள்ள விட புரிந்து கொள்ள விட புரியுது தெரியும் அவருக்கு தெரியும் அவருக்கு புரியும் ஆனா பேசுறது வேற கூட்டணியில் இருக்கிறார்கள் மருத்துவ ஐயா அவர்கள் கும்பகோணம் பகுதியில் குடிதாங்க ஒரு கிராமத்தில் பட்டியலின சமுதாயத்தை சார்ந்த ஒரு பிணத்தை ஊர் மத்தியில் எடுத்து போகக்கூடாது ஒரு போராட்டம் நடத்தினார்கள் ஊர் மக்கள் கலெக்டர் உடனே போன் பண்ற ஐயா ஐயா நீ வந்தாதான் சரி ஒரு பிரச்சனை வரும் கலவரம் வரும் ஐயா போறாரு பேசுறாரு ஊர் மக்கள்கிட்ட பேசுறாரு சொல்லுங்க அந்த பிணத்தை தானே எடுத்துட்டு போனாரு என்ன பிரச்சனையா ஊர் மக்கள் ஒத்துக்கல ஆறு மணி நேரம் எட்டு மணி நேரம் பேச்சுவார்த்தை நடக்குது ஒத்துக்கல பெரிய ஐயா சொல்றாரு தூக்குங்கடா பாத்துக்கலாம் பாத்துக்கலாம் என்ன போய் அந்த பிணத்தை தூக்குறாரு பட்டியல் சமுதாயத்தினுடைய பிணத்தை ஐயா தூக்குறாரு நாங்களும் தூக்கிட்டு போறேன் சொல்றாரு யாரு என்ன சொன்னாலும் யாரு என்ன திட்டினாலும் அமைதியா வாங்க பிரச்சனை பண்ணா வாங்க தூக்கிட்டு போய் அங்க கொள்ளிடம் கரையில் ஆத்துல போய் அடக்கம் செய்கிறாரு ஐயா இது ஏன்போண்டே ஏதாவது ஒரு தலைவர் இந்தியாவை செஞ்ச ஐயா ஐயா சித்திக்கா இந்த சேனலுக்கு தான் இதே திருமாவளனவர்கள் மேலூர் இந்த பகுதியில் மேலூர்ல ஒரு கூட்டத்தை போட்டு அந்த கூட்டத்துல தமிழ் குடிதாங்கி நீங்க ஐயாவுக்கு பட்டம் கொடுத்தவர் இந்த தமிழ் திருமாவளனவர்கள தான் இ எப்படி நாம திடீர்னு ஜாதி கட்சி மாதிரி எப்படி மாரின்றோம் நான் மத்திய அமைச்சர் அவர் நேரத்துல ஐயா கூப்பிடுறாரு ஏன்பா மருத்துவத்துறையில பட்டியலின சமுதாயத்துக்கு ஏன்பா இடஒதுக்கீடு கிடைக்கல இருபத்தி ரெண்டு வருஷமா கிடைக்கல அது பாரு பாரு சொன்னா பார்த்தா கிடைக்கிறது இல்ல ஒரு வருஷம் நான் போராடினேன் எங்க யாரோட போராடு அதிகாரிகள் கூட போராடு வழக்கு போட்டு உச்ச நீதிமன்றம் போய் எல்லாம் பண்ண எண்ணி பட்டியலின சமுதாயத்திற்கு இந்தியாவிலே மருத்துவ படிப்புல முதல் முதல் இடஒதுக்கீடு கொண்டு வந்தது யாரு நண்பர் ராமதாசன் பாட்டாளி மக்கள் கட்சி இருந்தாங்க எவ்வளவு பெரிய ஒரு சாதனை ஏம்ஸ் டெல்லி ஏம்ஸ்ல பட்டியலின சமுதாயத்தை சார்ந்த தொழில்களுக்கு தான் அங்க பாகுபாடு இருந்தது டிஸ்கிரிமினேஷன் இருந்தது என்று புகார் வந்தது அதை நேரடியாக நான் விசாரித்தேன் நான் உண்மை என்று அறிந்து அப்போது யூஜிசி சேர்மன் சுக்தேவ் தோராட் அவரை அழைத்து நீங்க போயிட்டு என்ன ஆய்வு பண்ணி அதுக்கு தீர்வு கொடுங்க என்று சொல்லி அவர்கள் வந்து தீர்வுகள் கொடுத்து ஒவ்வொரு நிறுவனத்துக்கு சென்று தீர்வுகள் கொடுத்தார் கொடுத்து அந்த சுத்திய தோராமெண்டேஷனை அமல்படுத்தியது அன்புமணி ராமதாஸ் சென்னை தேசிய சித்த மையம் என்று அதை நிறுவியது அன்புமணி ராமதாஸ் அதில் ஒரு கோரிக்கை வந்தது பண்டிதர் அயோத்தியதாஸ் என்று பட்டியலினத்தை சார்ந்த ஒரு சித்தர் ஒரு சித்த மருத்துவர் அவர் பேரை வைக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தது வந்தது ஐயா என்ன சொன்னார்கள் ஐயா என்று நான் இது வரைக்கும் ஐந்தாண்டு காலத்தில் எந்த நிறுவனத்துக்கும் பேர் வச்சது கிடையாது இல்ல இல்லமா அது பண்ணணும்னு சொல்லிட்டு ஐயா சொல்லிட்டார் அப்புறம் மறுப்பு பேச்சு கிடையாது தேசிய சித்த மையம் மருத்துவமனைக்கு ஒரு பத்திர சித்த மருத்துவர் பெயர் பண்டிதர் அயோத்தி தாச பெயரை வைத்தவன் இந்த அன்புமணி ராமதாஸ் வைத்த மட்டும் கிடையாது சிலையை உருவா நிறுவி பண்டிதர் அயோத்தி குடும்பத்தை அழைத்து ராம்விலாஸ் பாஸ்வான் மத்திய அமைச்சரை அழைத்து அந்த மேடையில் இன்னொருத்தரும் இருந்தார் கூட யாரு திருமாவளவன் அவரோடு அந்த மேடையில் இருந்தார் ਤੂੰ ਗੋਲੋਂ ਸੰਜੇ ਰਕਰ ਮੈਂ ਉਹ ਸੰਜੇ ਰਕਰ ਮੈਂ ਇੰਨਾ ਮਾਇ ਇੰਨਾ ਜਾਣੀ ਦਾ ਚੇਰ ਕਰੂੰ